ஹலோ மகளே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறேன். நாங்கள் நல்லா இருக்கோம்டா. அதை விடு, நைட் இதில் என்ன தரா தேடிக்கிட்டு இருக்கீங்க தண்ணிக்குள்ள அதுவுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, சும்மா கடலோரமாக வந்தவங்க வரும்போது பார்த்தீங்கன்னா 2 பவுன் செயின் தண்ணிக்குள்ளே விழுந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் தேடிக்கிட்டு இருந்தாங்க. சரி 2 பவுன்னா சும்மாவா அப்படின்னு சொல்லிட்டு நாங்களும் அதை தேட ஆரம்பிச்சிட்டோங்க. அப்படின்னு சொல்லணும்னு எனக்கு ஆசை தான், ஆனால் அதுதான் நடக்கலையே. என்ன தான் பண்ண வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்றும் இல்லைங்க. நைட் டயத்தில் பார்த்தீங்கன்னா நண்டு கரையோரமாக அப்படியே கிடக்குன்னு சொன்னாங்க. கிடக்குன்னா தூங்கிட்டு இருக்குங்க. அதை தான் நாங்கள் பிடிக்கலான்னு வந்துட்டோம். சரி நண்டு பிடிக்க வந்துருக்கீங்க, சரி கையில் ஒன்றுமே எடுக்கலையடா வலையில அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதான் டார்ச் இருக்குல்ல, டார்ச் வச்சு எப்படா பிடிக்க போகிறீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதான் கையில் கம்பி இருக்குல்ல, கம்பி வச்சு எப்படா பிடிப்பீங்கன்னா, இந்த இப்படி தான் நான் எப்படி காட்டுறேன் பாருங்க. குத்தியாச்சா, இப்போ எடுக்கிறேன் பாருங்கள், எப்படி இருக்குன்னு மட்டும் பாருங்களேன்.
காட்ட ஓடிடுவா.
அதுக்கு அந்த 10 லிட்டர் தான் கரெக்டாக மூடி கரெக்டாக.
பார்த்தீங்களா, அவங்கள்ட்ட பேசிக்கிட்ட இந்த கேப்லேயே நாங்கள் 2 நண்டு பிடிச்சிட்டோம். வெறும் கம்பியை மட்டும் எப்படி வச்சு பிடிப்பீங்களான்னு உங்களுக்கு ஸ்டார்டிங்கில் டவுட் இருந்திருக்குமே. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிளியர் ஆயிருக்கும்னு நம்புறேன். இந்த நண்டு பார்த்தீங்கன்னா எப்படின்னா ஒரு கல்லு கிளையுமே அப்படியே ஸ்மூத்தாக உட்காந்துருக்குங்க. நம்ம ஜஸ்ட்டு லைட் அடித்து பார்க்கும்போது இருக்கும், நம்ம குத்துவோம், சில நேரம் மிஸ் ஆகியும் ஓடிடும். அது ரொம்ப கஷ்டங்க. ஏன்னா நைட் டைம் நாங்கள் வந்த டயத்தில் பார்த்தீங்கன்னா அலையுமே அப்படியே ஒரு மாதிரி கொஞ்சம் வேகமாக தான் அடிச்சுக்கிட்டு இருந்துச்சு. அந்த வேகமாக அலை அடிக்கிற டயத்தில் பார்த்தீங்கன்னா பிடிக்கிறது கொஞ்சம் கஷ்டம் தாங்க. அது இல்லாமல் நாங்கள் கொண்டு வந்த லைட்டுமே அப்பப்போ டிம் ஆயிடுச்சு, பவர் குறைஞ்சி. ஆனாலும் கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. சில நேரம்லாம் நண்டு தேடுற மாதிரி ஆயிடுச்சுங்க. தேடுற மாதிரினா இருக்கும், டக்குன்னு குத்துவோம். குத்துற டயத்தில் பார்த்தீங்கன்னா மிஸ் ஆகி ஓடிடுதுங்க. அப்படியே அதை சுற்று போட்டு வளைச்சி பிடிச்சி சில நேரம் பிடிப்போம், சில நேரம் மிஸ் ஆயிரு. இந்த கிளிப்பை பாருங்களேன், குத்துனது பார்த்தீங்கன்னா மிஸ் ஆகி ஓடிடும். சரி விடு, ஓடுன்னு நண்டு எங்கடா போயிடுவேன், ஒன்று எப்படியாச்சும் பிடிக்க மாட்டோம்னு நாங்களும் தேடிட்டு தாங்க இருந்தோம். அப்படியே நாங்கள் ஸ்டார்ட் பண்ண இடத்துல இருந்து ஒரு கிலோமீட்டர் அங்கிட்டு வரைக்குமே நடந்து நடந்து போய் தேடி தேடி ஒரு 5-6 நண்டு பிடிச்சிட்டோம். திரும்பி அப்படியே வரும்போதும் சேம், வரும்போதும் அதே தாங்க பண்ணோம். ஆனால் கூட வந்தவங்களே என்ன திரும்பங்க பண்ணாங்க, இங்கே பாருங்களேன், இவரை நண்டை உள்ளே வந்து பிடிக்க சொன்னால் டப்பாக்குள்ளே போட்டிருக்க செத்த நண்டை எடுத்து வீடியோக்கு போஸ்ட் காட்டுறாருங்க. சரி விடு ரைட்டு அப்படின்னு சொல்லிட்டு அதை பிடிச்சாச்சுங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா நண்டு மட்டும் தான் பிடிச்சிங்கன்னா ஒரு மீன் பிடிச்சவங்க எடுத்து காட்டுறாரு பாருங்களேன். இதாங்க மீனை ஒரே அடியாக அடிச்சு தான் அந்த கம்பி கொண்டு வந்தோம்ல, அந்த கம்பி வச்சு ஒரே அடியாக அடிச்சு தாங்க பிடிச்சோம். பார்த்தீங்கன்னா மண்டை தனியாக போயிருச்சுங்க. ஜஸ்ட்டு வெறும் உடம்பு மட்டும் தான் இருந்துச்சு, அதையுமே எடுத்து போட்டுக்கிட்டாச்சுங்க. இப்படியே கிட்டத்தட்ட ஒரு 2-3 மணி நேரம் அப்படியே நம்ம நண்டை தேடிக்கிட்டு அலைஞ்சிக்கிட்டு இருந்தோங்க. இது பார்த்தீங்கன்னா என்னென்னு தெரியுதாங்க, இதாங்க இப்போ பாசின்னாங்க. கூட வந்து அதை எடுத்து கடலில் கழுத்தில் போட்டு ஒரு போஸ் கொடுறா அப்படின்னு அங்கிட்டிருந்து பேக்ரவுண்டில் வந்து சொன்னாருங்க. சரி இதெல்லாம் முடிச்சுட்டு தேடி முடிச்சாச்சுங்க. இது அப்படியே இனி கிளம்புவோம் அப்படின்னு, ஏன்னா வீடியோ கிளிப்புமே ரொம்ப நேரம் வந்துச்சுங்க, அதெல்லாம் ஆட் பண்ண முடியாதுல்ல. சரி அப்படியே கிளம்புவோன்ட்டு எண்டிங் பாயிண்ட் மாதிரி வண்டியில் போகிறது அப்படியே ஒரு வீடியோ எடுப்போம்னு எடுத்தாச்சுங்க. இங்கேருந்து நம்ம கடலோட எண்ட் பண்ணியாச்சு. நீ வீட்டில் போய்ட்டு க்ளீன் பண்ணி அதெல்லாம் மசாலா போட்டு எல்லாமே ரெடி பண்ணுவோம். வாங்க அதை வீடியோக்குள்ளே அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக பார்ப்போம்.
இதான் பாருங்க இஞ்சி பேஸ்ட்டு. அப்படியே பார்த்துங்கலாம். போதுமா?
நம்ம பிடிச்ச நண்டு எல்லாத்தையுமே வீட்டில் கொண்டு வந்து மசாலாலாம் ப்ரிப்பேர் பண்ணுறது தான் இந்த கிளிப்பில் நீங்கள் பார்ப்பீங்க. அதை அப்படியே பாருங்கள். அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக நான் அப்படியே பேசி பேசி கண்டினியூ பண்ணுறேன் வீடியோவை.
இந்த இருங்க, நான் இந்த வீடியோவை பிடிச்சிட்டு வரேன்.
மசாலா தேவையான அளவு உப்பு எடுக்கணும். இப்போ பாருங்க.
நீங்கள் மசாலா போடும்போது பார்த்துப்பீங்களா, நண்டு துடிக்கிறதெல்லாம் வீடியோவில் காட்டிடுவோம். அப்படி அந்த நண்டு மசாலா போடும்போது துடிச்ச நண்டு இப்போ சட்டிக்குள்ளே போடும்போது எப்படி துடிச்சிக்கிட்டு இருக்குது அதை மட்டும் பாருங்களேன். அப்படியே இந்த கிளிப்போட பாருங்கள் எப்படி துடிச்சு அப்படியே சட்டிலேருந்து ஒரு மாதிரி தவுற மாதிரி பண்ணுதுன்னு மட்டும்.
ஆ,
எப்படி உயிரா எப்படி துடிக்குது?
இதெல்லாம் நீங்கள் சொல்கிறீங்க வீடியோவில்.
இது வீடியோல போட்டலாமா?
ஆ,
துடிக்குது. ஐயோ
நண்டு பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் ஃப்ரை ஆயிடுச்சு. இதை அப்படி எடுத்துகிட்டு போய் நம்ம சாப்பிடுவோம். சாப்பிட்றதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நிறைய வீடியோ நம்ம சேனலில் வந்துகிட்டு இருக்குங்க. ஸோ மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படி சிம்பிளாக சொல்லணும்னா போகிற போக்கில் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போங்களேன் அப்படி சொல்லுங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிடுவீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ வீடியோ அப்படியே கண்டினியூ பண்ணுங்கள். நான் இப்போ இருந்து என்னோட வாய்ஸோட டாடா பை பை சொல்லிக்கிறேன். நீங்கள் அப்படியே வீடியோ பாருங்கள். மறக்காமல் லைக்கை கொடுத்துருங்க, லைக் கொடுத்துருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிருக்கோம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்குமே மறக்காமல் ஷேர் பண்ணி தட்டி விட்ருங்க.
பார்த்தீங்களா பிடிச்சிட்டு வந்த நண்டை எவ்வளோ பெரிய நண்டுன்னு. இன்னைக்கு இங்கே எங்களுக்கு கிடைச்சது இதுதான் நண்டு பொரியல்.
நண்டு பொரியல்
தின்னு. சூப்பராக இருக்கு,
எச்சி ஊறுதுன்னு சொல்லுங்க.
நல்லா இருக்கு, எல்லாம் கரெக்டாக இருக்கு. நல்லா இருக்குல்ல? நல்லா இருக்கு, சூப்பராக இருக்கு,
அப்படி புஷ் பண்ணி நண்டு எடுவோம் போல.
சூப்பராக இருக்கு.
அப்படியே அவர் கடிக்கிறத சாப்பிட்றத அவர் சாப்பிட்றத பக்கத்துல ஜூம் பண்ணி எடு.
நல்லா இருக்கு. வாங்க நீங்களும் நண்டு தின்னுங்க. அடுத்து
எங்க வீடியோ பார்த்துக்கிட்டு எங்க சாப்பிடு?
ஐஸ் இல்லாத நண்டு உயிரோட புடிச்சு தின்றுவான் பாத்தியா?
இது எங்க கிடைக்க? ஓகே.